இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை அரியூர் நாடு மேல்கலிங்கப்பட்டி கிராமத்தில் இந்த சோழமுடையார் ஈஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கு. அரப்பளீஸ்வரர் கோவிலோட பழமை வாய்ந்த கோவில் ஆதி ஈஸ்வரர். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கண்டராதித்த சோழன் பள்ளிப்படை கோவில்னு சொல்லுவாங்க. மேற்கே எழுந்த தேவனுடைய கண்டராதித்த சோழன் பள்ளிப்படை கோவில் சொல்லுவாங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. கருணாகரூபமே நம சிவாய. திருநீரின் வாசனே நம சிவாய. கற்பூர ஜோதியே நம சிவாய. மரகதமூர்த்தியே நம சிவாய. மங்கள ஒளி விளக்கே நம சிவாய. ஜோதி பிரகாசனே நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. பிரதோஷநாதனே நம சிவாய. ரிஷபவாகனனே நம சிவாய. திரிசூலதாரியே நம சிவாய. உடுக்கையின் ஒளி வடிவே நம சிவாய. சாம்பல வடிவழகே நம சிவாய. ருத்ர தாண்டவனே நம சிவாய. சர்வேசநாயகனே நம சிவாய. சதிபதி தத்துவனே நம சிவாய. சர்வேசநாயகனே நம சிவாய. சதிபதி தத்துவனே நம சிவாய. உமையாள் நாயகனே நம சிவாய. கங்கை நதி தீர்த்தனே நம சிவாய. பாலாபிஷேகனே நம சிவாய. இளநீரின் பிரியனே நம சிவாய. அன்னாபிஷேகமே நம சிவாய. பன்னீரின் வாசனே நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ருத்ராட்சரூபனே நம சிவாய. வில்வ இலையோகனே நம சிவாய. ருத்ராட்சரூபனே நம சிவாய. வில்வ இலையோகனே நம சிவாய. நீலகண்டநாதரே நம சிவாய. நெற்றிக்கண் ரூபனே நம சிவாய. காசியின் ராஜனே நம சிவாய. காசினியை காப்பவனே நம சிவாய. வாசியோக வித்தகரே நம சிவாய. சித்தர்களின் திருவுருவே நம சிவாய. ஐம்பூத அரசனே நம சிவாய. ஐந்தொழில் அதிபதியே நம சிவாய. ஐம்பூத அரசனே நம சிவாய. ஐந்தொழில் அதிபதியே நம சிவாய. ஐந்து சபையாளும் நம சிவாய. ஐங்கரனப்பனே நம சிவாய. அருணாச்சலேஸ்வரனே நம சிவாய. மயிலைஈஸ்வரனே நம சிவாய. கைலை மலையாளும் நம சிவாய. சிதம்பர ரகசியமே ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா சிவ சிவா. பிறவிகள் தொடருதே ஈஸ்வரா, பிறவி பயனாய் உனக்குள் கலந்தேன் சிவ சிவா சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா ஈஸ்வரா. பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே. கந்தல் துணியாய் எனது மனமல்லவா, ஆயன் சிந்தை தெளிய அருளும் சிவனல்லவா. ஆசை கடலில் மூழ்கிப் போனேன் அபயம் தந்தாய் ஆதி சிவனே. அஷ்டமூர்த்தி அழகனின் அமுதாய ஆனந்த ஈஸ்வரா. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே.
அருள்ஜோதி மலையான அருணாச்சலா, உலகாளும் சிவசக்தி அருணாச்சலா, மலை ஜோதி ஒளி வீசும் அருணாச்சலா, சிவயோக இதிகாசம் அருணாச்சலா. அழகான அண்ணாமலை, உலகாளும் உண்ணாமுலை, வளம் செல்வம் பலம் சேர்க்கும் கருணாமலை, நம்பி வருவோரை நலமாக்கும் அண்ணாமலை. அருள்ஜோதி மலையான அருணாச்சலா, அகிலத்தின் முதல் ஜோதி அருணாச்சலா, ஆதிசித்தரானவரே அருணாச்சலா, சிவ அருணாச்சலா, சிவ அருணாச்சலா. பௌர்ணமியில் கிரிவலம்தான் வருவோமையா, அஷ்டலிங்க தரிசனம்தான் பெறுவோமையா, பக்தியுடன் பூசி வாரம் திருநீரையா, சக்தி தரும் ருத்ராட்சம் அணிந்தோமையா. ஒளி வீசும் திருக்கார்த்திகை, வழிகாட்டும் கிரியாத்திரை, அனல் பூமி அரசாளும் சிவசாமியே, நீ siddhargal எல்லாருக்கும் குருசாமியே. அருள்ஜோதி மலையான அருணாச்சலா, அகிலத்தின் முதல் ஜோதி அருணாச்சலா, ஆதிசித்தரானவரே அருணாச்சலா, சிவ அருணாச்சலா சிவ அருணாச்சலா.
siddhargal இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு வட்டப்பாறைகள் இருக்குது. அந்த வட்டப்பாறைகள் பார்த்தீங்கன்னா குதிக்கால் தாரைகள் இருக்குது. அந்த குதிக்கால் தாரைகள் பார்த்தீங்கன்னா siddhargal குதிக்கால் தாரை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ இந்த மாதிரி தியானம் பண்ணிங்கன்னா siddhargal வந்து நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியும் ஒரு காட்சி அளிப்பார். ஆமாம், இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திஷ்டிக்காக கயிறு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு, மஞ்சள் கயிறு மங்களகரமாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியம் நினச்சி இந்த கயிறு கட்டிட்டு போனாலும் மங்களகரமாக இருக்கும். நீங்கள் எந்த காரியம் நினச்சி இந்த கொல்லிமலைக்கு வந்தாலும் இது siddhargal வாழ்ந்த இடம். siddhargal வாழ்ந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு காரியம் நினச்சாலும் ஒரு மாங்கல்யம் நடக்கலை அப்படின்னு சொல்லி இந்த கொல்லிமலைக்கு சோழமுடையார் ஈஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்கள் நோக்கி வந்தீங்கன்னா அந்த காரியம் நடக்கும். இது பழமை வாய்ந்த கோவில். இது சோழமுடையார் கோயில் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா சோழர் காலத்தில் உருவாக்கப்பட்ட கோவில். நம்ம பார்த்தீங்கன்னா வல்வில்லூரி மன்னர் வந்து என்னைக்கு கொல்லிமலையை வந்து ஆட்சி செய்து வந்தாங்களோ அன்னைக்கே நம்ம சோழர் மன்னர்கள் வந்து மலைக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய சீவ சமாதியில் தான் இந்த கோவில். ஆதி sivan பழைய இது இருக்குது, நந்தி sivan ரெண்டுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா வில்வ மரத்தடியில் தான் இருக்குது. அந்த வில்வ மரத்தடியில் பார்த்தீங்கன்னா பழைய sivan, அது சோழர்களால் உருவாக்கப்பட்டது தான். இந்த கொல்லிமலையே 18 siddhargal இருந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா வட்டப்பாறைகள் இருக்குது. அந்த வட்டப்பாறைகள் தான்.
இது வந்து நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை மேலே நாம் இருக்கோம். இது வந்து கொல்லிமலையில் இருக்க மிகவும் புகழ்பெற்ற எட்டுக்கை காளியம்மன் கோயிலுக்கு வடக்கு பக்கம் இருக்கின்ற சோழமுடையார் sivan கோயிலில் வந்து நாம் இருக்கோம். இது வந்து ராஜராஜ சோழனுடைய பெரியப்பா பையன் கண்டராதித்தன் சோழனுடைய பள்ளிப்படை கோயில் இது. அவர் வந்து மிகப்பெரிய சிவபக்தர். அவர் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா பூரா வந்து sivan கோயில்களில் வந்து அதிகமாக sivan மீது உள்ள பக்தியால் வந்து sivan கோயில்கள் வந்து இதுமாரி பள்ளிப்படை கோயில்கள் வந்து ஆயிரக்கணக்கில் கட்டியிருக்காரு. ஆனால் அவர் கடைசி காலத்தில் வந்து இங்கே வந்து அவருடைய ஜீவசமாதி இங்கே அமைஞ்சிருக்கு. அந்த இடத்துல வந்து சித்தர்களாக முடிவு பண்ணி sivan உக்கு தொண்டு செஞ்சதுனால இங்கே ஒரு பள்ளிப்படை கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த கோயில்கிட்ட தான் நாம் நிற்கிறோம். இந்த இடத்துல மிகவும் மிக அதிசயமானதும் ஒன்று, உண்மையானதும் ஒன்று, நாம் நம்ப முடியாத இந்த கலியுகத்தில் நம்ப முடியாத ஒரு விஷயமும் ஒன்று. siddhargal வந்து இங்கே வந்து தவம் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு பாறை மேல் நின்று தவம் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து மண்ணில் நின்னா தான் நம்மளுடைய மண் வந்து காலோட பாதம் வந்து மண்ணில் பதியும். அவங்க கல்லிலே நின்று பண்ணியிருக்காங்க. அவங்க எத்தனை வருஷம் பண்ணாங்களே தெரியல. ஆனால் அந்த பாதம் வந்து அச்சு அப்படியே அந்த பாறையில் இருக்குது. வாங்க அதை போய் நம்ம போய் பார்க்கலாம். நான் சொன்ன அதிசயம் வந்து இதுதான். இந்த கோயில் வந்து கட்டினதே 1000 வருஷம்னு நம்மளுடைய கல்வெட்டில் இருக்குது. ஆனால் இந்த பாறை வந்து இதுக்கு முன்னாடியே இருந்தது. அந்த siddhargal வந்து இந்த பாறையில் நின்று தவம் பண்ணியிருக்காங்க. இந்த இடதுகால் பாதமும் வலதுகால் பாதமும் வந்து இந்த பாறையில் குறைந்தபட்சம் ஒரு 3 அங்குல ஆழத்துக்கு அவங்களுடைய குதிகாலே வந்து உள்ளார பதிஞ்சிருக்கு. அப்போ வந்து அவர் எத்தனை வருஷம் இங்கே தவம் பண்ணியிருப்பாருன்னு தெரியாது. குறைந்தபட்சம் அவங்களாம் வந்து 100 வருஷமோ 200 வருஷமோ பண்ணியிருப்பாங்க. அவங்க அந்தளவுக்கு பண்ணனால்தான் இந்த நம்மளுடைய பாதமே வந்து இதில் பதிஞ்சிருக்கு, அந்தளவுக்கு பதிஞ்சிருக்கு. இந்த கோயிலே வந்து வடக்கு பார்த்த இருந்த கோயில் தான். இவங்க வந்து இந்த பாறையில் நின்று அந்த கோயிலை sivan ஐ பார்த்து தவம் பண்ணி அவங்களுடைய தவத்தை நிறைவு பெற்றிருக்காங்க. அப்போ இந்த பாதத்தில் வந்து இந்தளவு ஆழம் பதிஞ்சிருக்குன்னா இது உண்மையிலே அதிசயத்தக்கமான விஷயம். இது வந்து ரொம்ப பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரியாது. நாங்கள் இங்கே வந்து விசாரித்த பிறகு தான் முன்னோர்கள்லாம் இங்கே இருக்க முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, இங்கே நின்று தவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்படின்னா இந்த பாதம் இந்த அளவுக்கு பதிக்கணும்னா அப்போ இங்கே எத்தனை வருஷம் தவம் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளால் அனுமானிக்க முடியவே முடியாது. அதாவது ஒரு மனிதன் வந்து அந்த இடத்த விட்டு நவராமல் இருந்தால் தான் அவனுடைய உடல் எடையோ, தவ வலிமையினால் கூடுற எடையோ, மற்ற சித்து வேலையில் இருக்க உடல் எடையோ, அஷ்டமா சித்தியில் இருக்க ஒரு உடல் எடையோ, அது எல்லாமே கூடினாதான் இது இந்த அழுத்தமே கிடைக்கும். அதேமாதிரி இந்த இடத்துல நின்று பார்த்தோம்னா அந்த கோயில் வந்து மிக தெளிவாக தெரியும். இந்த பள்ளிப்படை கோயில் வந்து இப்போ தான் இப்படி கட்டியிருக்காங்க. ஆனால் siddhargal தவம் பண்ணக்குள்ள அங்கே சிவலிங்கம், வெறும் சிவலிங்கம் மட்டும் கூரை இல்லாமல் இருந்திருக்காரு. அந்த சிவலிங்கத்தை பார்த்து தான் அவங்க தவம் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்துக்கிட்டு தவம் பண்ணியிருக்காங்க.
அவங்க 18 சித்தர்களும் ஒன்றிணைந்து மாசி பெரியண்ண சாமியும் அவங்க ஒரு வேண்டி தரிசனிப்பாங்க. எட்டுக்கை அம்மன் கோயிலையும் அவங்க siddhargal வழிபாடு செய்வாங்க. அதே பார்த்திங்கன்னா அரபீஸ்வரர் கோயிலையும் வழிபாடு செய்வாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா solamudaiyar கோயிலும் பக்கத்தில் இருக்குது. ஒரு வட்டப்பாறையில் இருந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 4 கோவிலுமே அவங்க ஒரு சென்றான பகுதி. மூலிகை அரைச்ச கல் இருக்குது. siddhargal அன்றைய காலகட்டத்தில் siddhargal வந்து வழிபாடு செய்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூலிகை எடுத்து 108 மூலிகை, அது நிறைய மூலிகை இருக்குது. ஆண் வணங்கி பெண் வணங்கி நிறைய வேர்கள் இருக்குது. அந்த வேரெல்லாம் மூலிகை எடுத்து தான் இந்த பகுதியிலிருந்து siddhargal எல்லாம் ஒன்றிணைந்து இந்த சோழமுடையார் கோயிலை சீரஞ்சிறப்புமாக அவங்க ஒரு துணையாக இருந்து வழிபாடு செய்து வந்தாங்க. நிறைய மக்கள் வந்து இந்த சோழமுடையார் ஈஸ்வரனை தரிசனம் செய்து உங்கள் அருளை பெற்றமாறு மிக நன்றி. நன்றி, வணக்கம்.